Rajasthan மாநிலம் கைருவாலா கிராமத்தை சேர்ந்த இளம்பெண் வாலிபர் ஒருவரை காதலித்து வந்தார். இதனை அறிந்த பெற்றோர் அந்த பெண்ணுக்கு வேறு ஒருவருடன் திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தனர். திருமணம் செய்ய போகும் அந்த நபருக்கு வயது 45. அந்த பெண்ணுக்கு இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை. ஆனாலும் அந்த பெண்ணை கட்டாயப்படுத்தி ஒரு இடத்திற்கு அழைத்து சென்றனர். அங்கு திருமண ஏற்பாடுகள் தயாராக இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார் அந்த பெண். இதனால் தன்னை விட்டுவிடும்படி தரையில் புரண்டு அழுதார். இதனை அடுத்து அங்கிருந்தவர்கள் அந்த பெண்ணுக்கு மயக்க ஊசி செலுத்தியுள்ளனர். மயக்க நிலையிலேயே அந்த பெண்ணுக்கு திருமணமும் நடந்து முடிந்துள்ளது. மயக்கம் தெளிந்து பார்த்தபோது தனக்கு திருமணம் நடந்ததை அறிந்து கத்தி கூச்சல் போட்டார் அவர். இதனால் அங்கு கும்பல் கூடியது. இதனை அடுத்து அந்த பெண்ணை ஒரு அறையில் போட்டு அடைத்துள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அந்த இளம் பெண்ணை மீட்டனர். திருமணம் செய்த 45 வயது நபரை கைது செய்துள்ளனர். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.